அப்படியே சட்னி மீனெல்லாம் அப்படி. நீ என்னையா நேர காலம் தெரியாம போய் அங்கே உக்காந்துட்டானா மிச்சர் பாக்கெட் வாங்கிட்டு.
தண்ணி சக்தி அனைத்தும் இருக்கு.
எல்லாம் இருக்கு, ஆனால் தீப்பெட்டி இல்லையே.
கல்லுப்பு மிளகாத்தூள்.
நான் வாங்க போயிருக்காங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறீங்களா இல்லை தூண்டி போட்டுருக்கீங்களா?
வினோத்தன மூட்டை எடை
மீன் பிடிக்கிறீங்களா இல்லையா?
வினோத்தன மூட்டை எடை
மீன் பிடிச்சனால தான்டா மீனை வறுக்க போறீங்க.
மீன் பிடிச்சாதான் மீன் வறுக்க போகிறோமா? எங்கே ஒரு மீன் தூக்குங்க, வீடியோவில் போடுவோம்.
வாய்ப்பில்ல ராஜா, மீன் கடிக்காப்பல வீடு எடுக்கல.
அப்ப அங்க எடுத்து வச்சு போடா இல்லையா?
மீன் நக்கி
உள்ள எடுத்து வை.
மாஸ்டர் மசாலா தடவி வச்சிருக்காரு. அடுப்பு ரெடி ஆச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு, மீன் போடுவார் இப்போ. என்ன மாஸ்டர் எண்ணெய் காஞ்சிருச்சா? மீன் போட்டியா?
போட்டாச்சு போட்டாச்சு.
ஒரு ஒரு மீனா வரியா? என்ன சொல்ற? நான் நல்லா தள்ளி விட்டுருவேன். டேம்ல ஒரு நாள் கிணத்துல ஊருக்காய் என்று போடுவான். ஊருக்காய் என்று மட்டும்
என்ன மாஸ்டர் சொல்கிற? பசங்க உன்னை கலாச்சிட்டு இருக்கானு பாரு.
யாரும் அவன் கலைக்கிறது
நேரம் பாயிண்ட் வரட்டும்.
இங்க பாரு, முள்ள மீன்ல சொறி இருக்காரு.
எங்கே கரண்டிங்கயா?
இதான்
கத்தி தான் கரண்டியா? இவர் தாங்க Ariyalur மாஸ்டர், இவரை வச்சு தாங்க நாங்கள் சமைக்கணும்.
என்ன சொல்ற?
பர்ஃபெக்டா.
நீ போட்டியா? போட்டா சார் அதாண்டாங்க அம்மால வண்டி போதி நிற்குது அப்படின்னு போனாங்க.